Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான், தெலுங்கு டைட்டன்ஸ் தான், பவன் ஷெராவத் தான். எஸ், இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. Eagerly waiting. Right, அவர் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். நிறைய நேரம் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் தான் போய் தேடி எடுத்தேன். சார் பேசியிருக்காரு ஏதோ, அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு, ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயும் பேசியிருக்காருன்னு. அந்த கேட்ட சில பேருக்காக கடகடன்னு சொல்கிறேன். பிடிக்காதவங்க இங்கே அப்படியே போயிடலாம். Okay fine. And இன்ட்ரோவே வந்து ரிஷாங்க் தேவ்டாயிகா அப்படின்னு ஒரு பிளேயர் இருந்தார். நான் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. யூமும்பாக்கு விளாண்டவர் அவர். PKL 2ல் சாம்பியன், கப்பு ஜெயிச்சார் அவர் இருக்கும்போது. ஆமாம், அவர் தான் அவர் இன்டர்வியூ எடுத்தார். காமெண்ட்ரி, ஹிந்தி காமெண்ட்ரி அவர் தான் கொடுப்பார் பொதுவாகவே PKL நம்ம நடக்கும்போது. இன்டர்வியூவே கொடுத்துருந்தாரு. मैंने इस पवन शेरावत को देखा था PKL 3 में और बहुत ऊपर नीचे का हुआ उनका ट्रांसमिशन और since PKL 6 he has become super star. அதாவது PKL 3லேருந்து எனக்கு தெரியும் பவன் ஷெராவத்தை. Is a super star now. கபடியில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தது அவரோட பர்ஃபார்மன்ஸில். But he picked up PKL 6 K பாத் जो உடான் லீ, அதுக்கப்புறம் எப்போ பறக்க ஆரம்பிச்சாரோ ஹை ஃப்ளையராக he picked அப்னு சொல்லி தான் இன்ட்ரோ கொடுத்தாரு. கார் ஒன்று புதுசாக வாங்கியிருக்காரு பவன் ஷெராவத். அதில் தான் போகிறாங்க. பார்த்தோன்னே சொல்கிறாரு, ஓ லிலி நை காடி ஏக் ரைட் போய் செல்லேன் அப்படின்னா, புது வண்டி வாங்கிட்டியா, ஒரு ரைடு போகலாமாண்ணா. எஸ் பில்குல் பாய் ஆப்கோ குமாக்கே அத்தாவும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒன்று சுற்றி கட்டுறவான்னு காரில் உட்காந்து சீட் பெல்ட்டை போட்டு கார்லேருந்து அந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் ஃபஸ்ட்டு கேள்வியே தான் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க PKL விளையாடுறது ஈஸி, ஸ்ட்ரெயிட்டாகவே PKLக்கு வந்துடலான்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஜேர்னி, பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க்கு, இதை பற்றி யாருக்கும் தெரியறதில்ல. நீ என்ன, நீ உன்னை பற்றி சொல்ல, உன்னோட ஹார்ட் ஒர்க்குன்னு கேட்டார். அவர் சொன்னார், எனக்கு ஒரு வாட்டி ஃபோன் வந்தது, எடுத்தேன். அதான் பெங்களூர் புல்ஸ் விளையாடுறது சொல்கிறாரு, ரந்தீர் போலா मैं ரந்தீர் போல்றான், मैं ரந்தீர் போல்றான் அண்ட் அப்படின்னு நான் ஃபோன் எடுத்தேன். எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அவர் சொன்னார், அண்ட் I picked you, நீ வந்து என்னை மீட் பண்ணு அப்படின்னாரு. அவர் நம்பர் கூட எனக்கு அப்போ தெரியாது. அவர் சொன்னார், ஸ்டேடியத்துக்கு வா, வந்து நான் உனக்கு ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ண போகிறேன் உனக்காக, உன்னோட பர்ஃபார்மன்ஸெல்லாம் பார்த்தேன், வா பேசணும் அப்படின்னோடனே எனக்கு கை கால்லாம் ஒன்றுமே புரியல. நான் ஃபஸ்ட் டைம் அவரை போய் பார்த்தேன்னாரு. அப்படி தான் என் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. அவர் தான் எனக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டதுன்னு. அப்புறம் PKL 3 ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாரு அவர். Do you remember PKL 3 first time entering stadium, நீ ஸ்டேடியத்தில் ஃபஸ்ட் டைம் போகிற, ஓ அந்த லைட்ஸு கேமரா இதெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணேன்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு மேட்சே டபங் டெல்லிக்கு எதிராக தான் விளாண்டேன். என்கிட்ட ரெண்டு ரெண்டு டிஃபெண்டர் இருந்தாங்க அந்த பர்டிகுலர் மேட்சை. அப்போ கோச் சாப் பிராட் மீ இன். அப்போ தான் கோச் சாப் என்ன போன சொன்னார், சப்ஸ்டியூட் பண்ணி உள்ளே போன்னு ஒரு போனஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ரைடர் வந்து 2 பாயிண்ட் கொடுத்துட்டோம். பாயிண்ட் கொடுக்குறது ஒன்றும் பெரிய சேடான விஷயம் இல்லை. பட் இப்போ நான் அந்த நேரத்தில் நான் என்ன திங்க் பண்ணேன்னா, என்னை வந்து நேஷ்னல் டெலிவிஷன்லேயும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லேயும் நிறைய பேர் இப்போ பார்ப்பாங்கன்ற எண்ணம் தான் என் ஓடிட்டு இருந்தது. அதனால் பாயிண்ட் கொடுக்குறத பற்றி நான் யோசிக்கல. ஸோ அந்த PKL 3 first match எனக்கு இப்படி தான் ஆச்சுன்னாரு.
அண்ட் கேட்டார் கேள்வி, லாங் டிரைவ் போகும்போது காரில் என்ன பாட்டு கேட்பேன்? அவர் சொன்னார், நான் கரண் ஓஜ்லாகா சாங், அவர் தல்ஜீத் சிங்கர், இந்த பாட்டு தான் நான் கேட்பேன். கியா லிரிக்ஸ் லிக்தேன் யாருன்னா, என்ன மாதிரி லிரிக்ஸ் எழுதுறாங்க, அண்ட் என்னால் அவங்க கூட சேர்ந்து பாட முடியும், அந்த அளவுக்கு நான் நிறைய மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன் அவங்க பாடலைன்னாரு. அப்புறம் கேட்டார், உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வித் ஃபசல் பட்ராச்சாலி, பர்தீப் நர்வால், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னாரு. பவன் சொன்னார், ஃபசல், சுல்தான் ஃபசல் என்கிட்ட PKL 5ல தான் ஒன்றா விளையாட ஆரம்பித்தோம். அவர் என்னோட ரொம்ப பெரிய சீனியர் வேறு, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணார். அவர் தான் சொன்னார், நீ தான் ஸ்டார், நீ தான் star, wait for some times, உன்னோட சான்ஸுக்கு வரும், you will get everything, உனக்கு வாழ்க்கையில் வேண்டியது எல்லாமே கிடைக்கும் உன்னோட பர்ஃபார்மன்ஸ்னால, எல்லாரும் உன்னை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரியே தான் நடந்தது. எனக்கு எல்டர் பிரதர் மாதிரி இப்போ ஃபசலு. அண்ட் இது மாதிரி தான் கான்வர்சேஷன் போச்சு. கமிங் டு பர்தீப் நர்வால், பர்தீப் நர்வால் சொன்னார், ஃபர்ஸ்ட் ஒரு 39 பாயிண்ட் எடுத்து அவங்க டீமுக்கு எதிராக தான். I still remember, வாக்கே मेरे को தப்படுதியா தப்பன்னு ஒரு செல்லமாக ஒரு ஆற அரைஞ்சார். போலா you Broek my ரெக்கார்டா, என் ரெக்கார்டை ஃபஸ்ட்டு இல்லை நீ அப்படின்னாரா பர்தீப் நர்வால். அப்போ அவரோட ஹையஸ்ட் 36 நினைக்கிறேன் பாயிண்ட். அவர் ஒரே மேட்சில் 39 பாயிண்ட் எடுத்தார், அதை தான் சொல்கிறாரு. அண்ட் கேட்டார், நீ ட்ரைவ் பண்ணி போகும்போது எங்கே சாப்பிடுவேன், எந்த டாபாவில் ஏதாவது சாப்பிடுவியா, இல்லை ஃபைன் டைன் போவியான்னு. அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் டீ ஷாப்புக்கு போவேன், நான் ஸ்டேடியத்துக்கு எதிர ஒரு டீ ஷாப் இருக்காங்க, தான் போய் டீ குடிப்பேன். சம்டைம் மேனேஜர் கூப்பிட்டு போவேன், சம்டைம் பிளேயரை கூப்பிட்டு போவேன். அண்ட் ஸ்பெசிஃபிக் ரெஸ்டாரண்ட்டுன்னு கிடையாது அப்படின்னாரு. எந்த செலிப்ரிட்டிக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன் டிரைவில் போகிறதுக்கு அப்படின்னும் போது சொன்னார், என்டர்டெயின்மெண்ட்னா ரன்வீர் சிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஃபில்ம் ஆக்டர்ஸு, அவரோட எனர்ஜி லெவல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு வாட்டி ஸ்டேஜில் கூட என்கிட்ட வந்து பேசினாருன்னாரு, ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாரு, அவரை கூப்பிட்டு போக தான் எனக்கு பிடிக்கும் செலிப்ரிட்டின்னாரு. அப்புறம் இந்த ட்ரிப் எப்படி இருக்குது, கேச லகின்னு பவன் கேட்குறாரு. அவர் சொன்னார், வெரி குட் ட்ரிப்பு அண்ட் காடி பி படியாக, உன்னோட கார் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்ததுனாரு. அப்புறம் திரும்பி ஆங்கரை கேட்டார், உங்களை ஹை ஃப்ளையர்னு எல்லோரும் கூப்பிடும்போது மீடியா, டிவி, காமெண்ட்ரிலலாம் எப்படி நீ ஃபீல் பண்ணுற அந்த டேக் லைனுன்னாரு. அவர் சொன்னார், இப்போ பர்சனலி குட் ஃபீலிங் தான், எல்லா பிளேயருக்குமே அது பிடிக்கும் when they get recognition and அந்த மாதிரி டைட்டில் கொடுக்கும்போது, அதுவும் விளையாண்ட ஃபஸ்ட்டு சீசன்லேயே இந்த மாதிரி டைட்டில் கிடைக்கிறது பெரிய விஷயம். அண்ட் கிரவுண்ட்ஸில் ஃபேன் வந்து ஃபேன்ஸ் ஒவ்வொரு வாட்டி Pawan high flyer high flyer கத்தும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எனக்கு பொதுவாகவே இந்த மாதிரி சத்தம் சவுண்டெலாம் எனக்கு பிடிக்காது. அண்ட் இது ஒரு அடிக்ஷன் மாதிரி, இது எல்லாரும் உங்களை புகழ்கிறத வந்து அது தலைக்கு மேலே ஏற்றிக்கிட்டு அடிக்ஷன் மாதிரி ஆகிடும், அதை நான் ஏற்றிக்க மாட்டேன், அதனால் சவுண்டே நான் அவாய்ட் பண்ணுவேன். இது வந்து 4-5 வருஷமாக பீக்கில் இருக்கேன் நான். அண்ட் இன்னும் ஒரு 4 வருஷம் மேபி விளையாடுவேன். 10 வருஷம் கழிச்சு இதெல்லாம் தான் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கணும் நம்ம ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம். அண்ட் PKL 5, 6, 7, 8ல் எப்படி இருந்தோன்னா அப்படியே தான் 9, 10, 11லேயும் இருக்கேன். அதனால் அந்த பட்டத்தினால எனக்கு ஒன்றும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியல அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாருங்க, நீ டவுன் டு எர்த்து தான் ஒன்று பெரிய டவுன் டு எர்த்னா நீ வந்து எப்போவுமே தரையிலே நிற்கிற, ஆடுறதுல நான் எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா காமிட்டிக்க மாட்டேன், ஷோ பண்ண மாட்டேன், அதுதான் உன்னை பெரிய கில்லாடி ஆச்சு, அதுதான் உன்னை பெரிய பிளேயர் ஆச்சு. ஆக்கியிருக்க 2 கோடி 60 லட்சம் ஹையஸ்ட் பிட்டு போனேன். அண்ட் அதுவும் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயர் எனக்கு PKL history, அதை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறா சொல்லுனாரு. அவர் சொன்னார், 2 கோடி 60 லட்சம் கிடச்சது சந்தோஷம் தான். அதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாசம் எனக்கு அப்பயே நான் தான் டாப்பில் தான் 2 கோடி 25 லட்சம் சம்திங் கொடுத்தாங்க. பட் அமௌண்ட் டசன்ட் மேட்டர், எனக்கு அமௌண்ட் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பிக் லீகு, பிக் பிளேயர்ஸ் கூட விளையாடுறோம். இந்த லீகுனால எனக்கு நிறைய ஃபேம் கிடைக்குது. மணி ஆட்டோமேட்டிக்காக வர்றது வரும், ஃபேமு புகழ் எல்லாமே இதனால தான் கிடச்சிது. பிகமிங் நம்பர் 1, ஹையஸ்ட் அமௌண்ட் பிட்டுக்கு போகிறது, இதெல்லாம் தான் என்னோட செரிஷபிள் மூமெண்ட்டு, அது நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, PKL 9ல் ஃபஸ்ட்டு மேட்ச் நீ இன்ஜுரி ஆகிட்டேன் தமிழ் தலைவாசுக்கு எதிர், அதை பற்றி சொல்லு அப்படின்னாரு. ஏன் நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் அப்போது ஹையஸ்ட் பிட்டு கொடுத்து என்னை எடுத்தாங்க தமிழ் தலைவாசனால 100% கொடுத்து விளையாட முடியல. அண்ட் 28 அக்டோபர் தான் எனக்கு சர்ஜரி ஆச்சு இப்போ அந்த PKL 9 அப்போது. தென் ரிகவரி பீரியடு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்தியா கேம்ப் ஜாயின் பண்ணேன் ஏஷியன் கேம்ஸ் போகிறதுக்காக. 2 மாதம் விகரஸ் ட்ரைனிங், ரன்னிங், ஜாகிங்லாம், எக்ஸசைஸு. நிறைய வாட்டி நான் யோசிச்சேன், many time I was worried, Kya ஃபிர்சே ஹோ ஜாயேகா, ஃபிர்சே டிஸ்லோகேட் ஹோ ஜாயேகா. அதாவது நான் ரொம்ப நிறைய வாட்டி நான் கவலைப்படுவேன், திருப்பி அந்த இன்ஜுரி வந்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு. அண்ட் கோச் சாப் போல ஏஷியன் கேம்ஸ் முன்னாடி கூட சொல்கிறாரு, you keep fit and உன்னால் ஜெயிக்க வைக்க முடியும் டீம்னாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போய் கோல்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டோம், ரெக்கவர் ஆகிட்டேன் கம்ப்ளீட்டானாரு. ஏதாவது ரியாக்ஷன் இருக்குது இந்த ஃபேன் கிட்ட இருந்து உனக்கு ஏதாவது ஸ்பெஷல் மூமெண்ட் ஞாபகம் இருக்கான்னு கேட்டார் அவர் ஆங்கரு இந்த இத்தனை சீசன்லன்னு சொன்னார். எஸ், PKL 7ல் நான் பெங்களூரில் விளையாடிட்டு இருக்கேன், பெங்களூருக்காக ஒரு பேனர் வச்சுட்டு ஒரு நின்றுட்டு இருந்தாங்க, will you marry மீன்னு. அண்ட் நாங்கள் அந்த மேட்சில் பிஹைண்டில் வேறு இருக்கோம், தோத்துட்டு இருக்கோம் வேறு. அந்த மேட்ச்சு ஹோம் க்ரௌடு வேறு சியர் பண்ணிட்டு இருக்காங்க க்ரௌடு, அந்த போர்டை வச்சுட்டு வேறு அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தான் இன்ட்ரெஸ்டிங்னாரு. அதான் ஏதாச்சும் நான் கோச் அப்படி திரும்பி பார்த்தேன், ஐ கான்டாக்ட்லேயே அவர் ஹாப்பி இல்லை, மேட்சில் கான்சன்ட்ரேட் பண்ணுன்ற மாதிரி சொன்னார். அண்ட் எனக்கு நல்லா தெரியும் டான் தோ படகின்னு, ஏன்னா கண்டிப்பாக அவர் திட்டுவார் மேட்ச் முடிஞ்சு எனக்கு தெரியும். அது ஒண்டி தான் எனக்கு அந்த அட்டென்ஷன், அது ஞாபகம் இருக்குது பசுமையானார். அப்புறம் PKL 10ல் நோ சப்போர்ட், நீ தெலுங்கு டைட்டன்ஸ் விளாண்ட, பட் உனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறேன்னாரு. தாலி ஏ காட்சே நை பஸ்தினார். அந்த ஒரு கை ஓசை எப்பவுமே ஒலிக்காது, நான் மட்டும் தான் இருந்தேன். I tried my level best, but slowly performance went bad. இதுலேருந்து ஒஸ்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிச்சு அந்த போன சீசனு. அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டோம், டீம் எல்லாமே ஹார்ட் ஒர்க் தான் பண்ணோம், ஏன் அப்படி ஃப்ளாப் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. பட் ஒரு நாள் கூட நாங்கள் ரெஸ்ட் எடுக்கல. இப்போ வரப்போகிற PKL 11ல் this time it's a good team, very good team, very good defence எனக்கு கிடச்சிருக்கு டீமு. அதே மாதிரி PKL 5ல் அந்த டிஃபென்ஸ் எனக்கு கிடச்ச ஞாபகம் எனக்கு விளையாடும் போது, அதே மாதிரி டிஃபென்ஸ் இப்போ வந்திருக்காங்க எனக்கு. அதனால் இந்த வாட்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு. அப்புறம் கடைசியாக 1-2 கேள்வி. PKL 10 to PKL 11 வந்திருக்கேன், ஜமீன் ஆஸ்மான் கா ஃபரக். ஏன்னா PKL 10ல் ரொம்ப மோசமாக நீங்கள் விளையாண்டீங்க. ஜமீன் ஆஸ்மான்னா வான, ஸ்கை அண்ட் எர்த்து, வானத்துக்கும் பூமிக்குள்ள வித்தியாசம் PKL 11 ஆகுமா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார் ஆமாம், அண்ட் கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், ஏன்னா டிஃபென்ஸ் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்மளும் சொன்ன மாதிரி PKL 5 மாதிரியானு. அப்புறம் பிக்கெஸ்ட் மெமரி என்ன நினைப்பேன் PKLன்னாரு. PKL 6 அதுவும் தமிழ் தலைவாசுக்கு எதிராக தான் எனக்கு பெஸ்ட் மெமரின்னாரு. PKL 6ல் தமிழ் தலைவாசுக்கு எதிராக வேறு அந்த மூமெண்ட் நான் மறக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தேன். அண்ட் அப்போ தான் நான் துப்கி ஸ்டார்ட் பண்ணேன். டுப்கி எடுத்தேன். மஞ்சித்து டைவ் பண்ணார். ஐ எஸ்கேப்டு. 4 பாயிண்ட் லீடு எடுக்க முடிஞ்சுது. அந்த மேட்சை நான் மறக்கவே மாட்டேன். அதுலேருந்து தான் எனக்கு டுப்கின்றது என்னால் பண்ண முடியும் நான் காமிச்ச மேட்ச்சு. அது என்னோட பெஸ்ட் மூமெண்ட்டுன்னாரு. லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டே சொல்ல முடியும் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு அந்த PKL 6 Tamil தலைவாசுக்கு எதிராக விளையாடுறதை சொன்னார். பூல் நை சக்தான். நான் அந்த விஷயத்தை நான் மறக்கவே முடியாது. இதான் மொத்தத்துக்கு அவர் சொன்னது. அவர் சொன்னதை நான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணல. இது கூட குறைச்சி எதுவும் சொல்லலை. என்னோட வேர்டிங் எதுவுமே இல்லை. அண்ட் அவங்க என்ன இன்டர்வியூ எடுத்தாங்கன்னு சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். போய் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.